இன்றைக்கி நம்ம வீட்டிலங்க மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருங்க. பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, மூணு காஞ்ச மிளகா எல்லாம் இந்த சாம்பாருக்கு சேர்க்க வேண்டியது. என்ன சேர்க்குறோன்னு பாருங்கள். பருப்பு ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கிட்டு திரும்பி சாம்பாரை தாளிக்கிறத காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சாம்பார் வந்து காய் போடாத சாம்பார், எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சது தான். இந்த சாம்பார் வந்து சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்க. ஏன்னா அதிகமாக இது விரும்பி சாப்பிட்றதுனால வீட்டில் அன்ன அன்றாட டே உங்களுக்கு அதிகம் யூஸ் பண்ணுற சாம்பார் இது. அது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. இதில் என்னென்ன சேர்க்குறோன்னு பார்த்துக்கலாம். பெருங்காயங்க, பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, தக்காளி ஒரு ப ஒரு தக்காளி, மஞ்சத்தூள், ஒரு கால் ஸ்பூன் ஆயில். இது ஆயில் எதுக்குன்னா பருப்பு சீக்கிரமாக வேகிறதுக்காக. மூணு விசில் நாலு விசில் போ வந்தால் போதும், பருப்பு வெந்துடும். இது வந்து அரிசியோட மூணாவது நாலாவது தண்ணி ஊற்றி கழுவுன தண்ணிங்க. ஏன்னா பருப்பு வேகிறதுக்கும் இந்த தண்ணி சேர்த்துக்குவோங்க. இது நல்லாயிருக்கும். நாங்கள் பண்ணுவோம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் பண்ணிக்கலாம். குக்கரில் வச்சிடுறேங்க. சாம்பார் தாளிச்சிக்கலாங்க. ஆயில் போட்டுக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேங்க. கடுகு போடுறேங்க. உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஜீரகம், ரெண்டு க வெந்தயம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. காஞ்ச மிளகா, நல்லா பொரியணும். மிளகா நல்லா செவந்து வரணுங்க. கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், கல் உப்புங்க, வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக. ரெண்டு பச்சை மிளகா, பருப்பு வேகக்குள்ளே ரெண்டு போட்டிருக்கோம். இப்போ ரெண்டு தாளிக்கிறதுக்காக ரெண்டு பச்சை மிளகா, காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கோம் ரெண்டு. இதோட காரம் தான், வேறு எதுவும் இதுக்கு மிளகாத்தூள்லாம் போடக்கூடாதுங்க. இந்த காரத்தை தான் சாம்பாரோட காரம் இதான் பேலன்ஸ் பண்ணோம். இந்த சாம்பார் காய் போட்டு சாம்பார் நம்ம முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் நல்லாயிருக்கும், மாங்காய்லாம் போட்டு வைப்போம். இது வெறும் சாம்பார் வைக்கிறதுனால இது ரொம்ப நல்லாவும் இருக்கும். டக்குன்னு ஒரு அவசரம் வீட்டிலே காய் இல்லை, சீக்கிரமாக ஒரு குழம்பு சாம்பார் தேவைன்னா இந்த மாதிரி சாம்பார் வச்சுக்கலாம். ரொம்ப பிடிக்கும், எல்லாருக்குமே விரும்பி சாப்பிட்லாம் அந்த சாம்பார். தக்காளி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி சேர்த்துக்கலாம். பூண்டு தட்டின பூண்டுங்க, ஒரு பத்து பல் பூண்டு. பூண்டு சேர்த்தோம்னா அந்த வாசனை நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் வந்து அதிகமாக இருக்கும், நமக்கு டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். அதனால் பருப்புலேயும் பூண்டு சேர்த்துருக்கோம். ஏன்னா இது ப பருப்புக்கு வந்து நம்ம பூண்டு அதிகம் சேர்த்தா உடம்புக்கு நல்லது தாங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கிள்ளி போட்ட சாம்பாருக்கு கொஞ்சம் நாலு பத்து பல் பூண்டு நசுக்கி போட்டு தாளிக்கணும். அது முன்னாடியே போடணும், நான் மறந்துட்டேன் அந்த தட்டி வச்சதை. இது இப்போ போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறமே பருப்பை ஊற்றிடலாம், கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தக்காளிலாம் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்கள், நல்லா நல்லா மசிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இதுதான் போதும். வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கியிருக்கு. இப்போ பருப்பு சேர்த்துக்க வேண்டாம். பாருங்க, இது புளி புளி கரைசல் கொஞ்சம், சும்மா சின்ன புளி தான், ரொம்ப தக்காளி நிறைய சேர்த்துருக்கோம் நம்ம. புளி கொஞ்சமாக உரிச்சிருந்த ஊற்றிருக்கோம் பாருங்கள். கல் உப்புங்க, முன்னாடியே வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ சாம்பாருக்கான கரெக்டான உப்பு போதும். ரொம்ப கொதிக்கக்கூடாது சாம்பாருங்க. பாருங்கள், இதான் திட்டம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுங்கிறனா தேவைப்படுறவங்க போட்டுக்கலாம். எங்களுக்கு இது போதுங்கிறதால நிறுத்திட்டோம். இது ஒரு கொதிக்கு வந்தால் போதுங்க. ரொம்ப காய் போட்ட சாம்பார் மாதிரிலாம் கொதிக்க வேணாம். ஒரு கொதி வந்தாலே போதும், ஆஃப் பண்ணி மல்லித்தழை போட்டு இறக்கிட வேண்டாம். அதான் சாம்பார் நல்லாயிருக்கும். ஒரு கொதி வரட்டும், அப்புறம் பார்க்கலாங்க. பாருங்கள், சாம்பார் கொதிக்குது, போதுங்க, கரெக்டாக இருக்குது. ஒரு கொதி வந்திருக்கு, கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே கொதிக்க விட்ருக்கோம். இதுதான் பாருங்கள், மல்லித்தழை போட்டுடலாங்க.
சாம்பார் எப்படி இருக்குன்னு நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள் வீட்டில். இதுக்கு நெத்திலி கருவாடு தொக்கு வச்சோம்னா அருமையாக இருக்கும். சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம், மீன் ஃப்ரை பண்ணிக்கலாம், எல்லாமே இதுக்கு செட் ஆகுங்க. ஒரு அப்பளம் கூட பொரிச்சிட்டு சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணலாம். நாங்கள் இன்றைக்கி உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல் பண்ணுறோம். இதுக்கு செட் ஆகும். நீங்கள் அதேமாரி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ உங்களுக்கு தேவைப்படுறதை நீங்கள் பண்ணிக்கலாம். சாம்பார் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாம்பார் எப்படி இருக்குன்னு சொ பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். எங்கள் புகழினி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.